யாருமே எஸ்ஐஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு ஆனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோர்ட் இஷ்யூ தெரியுமா ஜட்ஜ்மெண்ட் தெரியுமா தெரிஞ்சு தான் பேசுறாரா அப்படிங்கிறது மாண்புமிகு துணை முதலமைச்சரின் மீது எங்களுடைய குற்றச்சாட்டு இரண்டாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும் இவ ஒன்னாம் தேதி சொன்னாங்க ரெண்டாம் தேதி சொன்னாங்க மூணாம் தேதி சொன்னாங்க அன்னைக்கு துணை முதலமைச்சர் எங்க போனாரு அதாவது அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்கிறார் பின்பற்ற வேண்டியது துணை முதலமைச்சருடைய பொறுப்பு எதுவுமே செய்யல இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மதக்கலவரத்து ஏற்படுது திரும்ப திரும்ப நாங்க சொல்றங்கன்னா மதக்கலவரம் என்பது பொது சொத்துக்கு தீ வச்சாங்களா இஸ்லாமிய நண்பர்களை யாராவது இங்க தவறா பேசினாங்களா இஸ்லாமிய நண்பர்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று இங்கே சொன்னாங்களா நெல்லித்தோப்பு கொடுங்க திரும்ப கேட்டாங்களா எங்கேயுமே இல்லை ஆனா இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஸ்கந்தர் மலைய சிக்கந்தர் மலை என்று சொல்லும் எங்க போனாரு இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆடு கோழி வெட்டுவோம் நெல்லித்தோப்புல சொல்லும் போது எங்க போனாரு இன்னைக்கு மட்டும் கிளம்பி வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமான துணை முதலமைச்சரா இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான துணை முதலமைச்சராங்கிற கேள்வியை நாங்களும் கேட்போம் இல்ல அவங்க வழக்கறிஞர்கள்ட்ட பேசும்பொழுது மேலே வரும் சொன்னாங்க மாநில தலைவர் அனுமதியை பெற்று பாரதிய ஜனதா கட்சி திரு சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போறோம் அப்படி காரணம் அரசரை பத்தி தவறா பேசி இருப்பது ஜட்மெண்ட்டை குழப்பி பேசி இருப்பது நீதி அரசுடைய மாண்பை ஒரு சட்டத்துறை அமைச்சரே அதை தவறாக வழிநடத்தி இருக்கிறாங்க ரகுபதி அவங்க பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பிரஸ் மீட் அது கண்டெம்ட் பிரஸ் மீட் அது தவறான தகவல சட்ட அமைச்சராக உங்கள் முன்னாடி சொல்லி இருக்கிறாங்க அதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் குமரகுரு அவங்க இருக்கிறாங்க எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் ஏன்னா ரகுபதி அவர்களுக்கு தெரியணும் பொறுப்பான பொறுப்பில் இருந்து கொண்டு பொய்யை சொல்லக்கூடாது மிச்ச துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும் உதயநி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் அவர்கள் சொல்வது ஒரு பக்கம் நீங்க நாங்க சொல்றதையும் நீங்க கேக்குறீங்க நாங்க ஆதாரத்தின் அடிப்படையில எல்லாத்தையும் உங்க முன்னாடி வைக்கிறோம் இதுல எங்க தவறுன்னு நீங்க சுட்டி காட்டுங்கண்ணா அரசர் அவங்க சொல்றாங்க மலை உச்சியின் மீது கிடையாது உச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு இன்னொரு மலையில் இருக்கக்கூடிய உச்சி உச்சியில தர்கா இருக்கு அவரே பர்சனலா போய் இன்ஸ்பெக்ட் பண்றாரு திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அட்மிட் ஆன உடனே அவரு நடந்து போறாரு எல்லார்த்தையும் கூட வர சொல்றாரு நீதி அரசர் போய் எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்து தீர்ப்பு கொடுக்கிறார் அப்படின்னா அவர் ஸ்பாட்டுக்கு போகாம தீர்ப்பு கொடுக்கல ஸ்பாட்டுக்கு போயிட்டு தான் தீர்ப்பு கொடுக்கிறாரு அப்படி இருக்கும் பொழுது திரும்ப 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 நீதிமன்றத்தை குறை சொல்வது நீதியரசரை குறை சொல்வது திரும்ப திரும்ப இதே வேலையை செய்யறாங்கன்னா எப்படி இப்பதான் பார்த்தோம் இந்தியாவுல முதல் முறையாக மாநில அரசு மெட்ராஸ் ஹைகோர்ட் கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ண உடனே திருப்பி இருக்கிறாங்க அதையும் பார்த்து இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத விஷயம் எனக்கு தமிழ்நாட்டில் மாநில அரசு மெட்ராஸ் ஹைகோர்ட் கொலீஜியம் மெட்ராஸ் ஹைகோர்ட் நீதியரசர்களாக யார் வர வேண்டும் என்கின்ற ரெக்கமெண்டேஷன் மாநில அரசு இந்திய அரசியல் வரலாற்றில் முதன் முதலாக திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்ப என்ன உங்களுக்கு பிடிச்ச ஜட்ஜு தான் வரணும் பிடிக்காத ஜட்ஜ் வந்தால் கேள்வி கேட்பீங்க நீங்க போற ஜட்ஜ் தான் வரணும் நிறைய நீதியரசர்கள் நாங்கள் எந்த நீதியரசர்கள் மீது தவறா சொல்லல இதற்கு முன்பு திமுக கட்சியில் இருந்தவங்க அப்பா இருந்தவங்க ஆனால் ஏத்துக்கிட்டோம் ஏன் ஏத்துக்கிட்டோம் ஏன் ஏத்துக்கிட்டோம் அது ஒரு ப்ராசஸ்ல வந்திருக்கிறாங்க கொலீஜியத்துல வந்திருக்கிறாங்க மாநில அரசு ஏத்துக்கிட்டாங்க மத்திய அரசு ஏத்துக்கிட்டாங்க உச்சநீதிமன்றத்தினுடைய கொலிஜியம் ஏத்துக்கிட்டாங்க நாங்க எங்கேயுமே கேள்வி கேட்கலையே ஆனா முதல் முறையாக கேள்வி கேட்டு தெரியப்படுத்துறாங்கன்னா நீதிமன்றத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்குதா என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தெளிவுபடுத்தும்